Accountsஇல் Credit Notes உண்டாக்குவதற்கான வழிமுறை. DE அப்ளிகேஷனை ஓபன் செய்யவும். அக்கவுண்ட்ஸ் மெனுவை கிளிக் செய்யவும். மெனு சர்ச்சில் கிரெடிட் என டைப் செய்யவும். கிரெடிட் நோட்டை தேர்ந்தெடுக்கவும். அக்கவுண்ட் வகையை கிரெடிட் நோட் அக்கவுண்ட் என தேர்ந்தெடுக்கவும். பார்ட்டி லெட்ஜரை லெட்ஜர் பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்கவும். பெற்றுக்கொண்ட அமௌண்டை பதிவு செய்யவும். என்டர் அழுத்தவும். பதிவு செய்த அமௌண்ட் தானாகவே அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்டிலிருந்து சரி செய்து கொள்ளும். F6 அழுத்தி சேவ் செய்யவும்.